பார்வதி வச்ச பொட்டைக்கால நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. ஆதி வேலையில சின்சியரா இருந்ததால ப்ரொமோஷனும் கிடைச்சிது. அப்படி ரெண்டு பேரும் பணம் சம்பாதிச்சதால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அழகான பெரிய வீடை கட்டினாங்க. இவங்க வளர்றத பார்த்த மாலினி ராகினி ரொம்ப பொறாமப்பட்டாங்க. ஒரு நாள் பார்வதியும் ஆதியும் அவங்க கட்டின வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிச்சிட்டு உதயையும் மாலினியும் கூப்பிட அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
அக்கா, நீங்க, பசங்க, மாமா எல்லாரும் கிரகப்பிரவேசத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வந்துடணும்.
ஆ வரோம் வரோம். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் ஞாபகத்துக்கு வந்தோம் போல இருக்கே. பணம் வளர்ந்துடுச்சுன்னா சொந்த பந்தெல்லாம் மறந்துடும் போல.
அப்படின்னு ரொம்ப திமிரா பேசினா மாலினி.
அண்ணி, நாங்க பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்போம். அண்ணா, நீ கண்டிப்பா வரணும் அண்ணா ஃபங்க்ஷனுக்கு.
ம் வரேன் வரேன். சரிங்கக்கா, அப்ப நாங்க வரோம்.
ம் போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆதியும் பார்வதியும் அங்கிருந்து கிளம்பி ராகினி விக்ரம இன்வைட் பண்ண அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
அக்கா, மாமா எப்படி இருக்கீங்க? ம் நல்லா தான் இருக்கேன். நீ ரொம்ப நல்லா இருக்க போல. ஆமாக்கா, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
என்னடா உனக்கு ப்ரொமோஷன்லாம் வந்துருச்சு போல ஆபீஸ்ல? ம் ஆமாண்ணே, ப்ரொமோஷன் வந்துருச்சு, சேலரியும் அதிகமாயிடுச்சு.
அக்கா, நாங்க அதை சொல்ல தான் வந்தோம். நாங்க ஒரு வீடு கட்டியிருக்கோம். வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கேன். நீங்க, மாமா, குழந்தை எல்லாரும் சீக்கிரமா வந்துடணும், ரெண்டு நாள் முன்னாடியே. நான் நாளை கிட்ட வச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சொன்னா அன்னைக்கு ஏதாவது வேலை இருக்கு இருக்குன்னு சொல்லுவீங்கன்னா பத்து நாள் முன்னாடியே வந்து கூப்பிடுறேன். ரெண்டு பேரும் மூணு பேருமா கண்டிப்பா வந்துடணும். ம் வரோம் வரோம்.
அவங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணதுக்கப்புறம் பார்வதியும் ஆதியும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.